சேது பாலத்தின் பொறியாளரே வானர தளபதி நளன் ஆவாரே. வானர மன்னனே சுக்ரீவனே சுக்ரீவன் படை தளபதிகளில் ஒருவரே நளன் எனும் பெயர் கொண்ட தளபதியே. ராமர் பாலம் ராமர் சேது நளசேது ஆதாம் பாலம் என்றும் அழைப்பாரே. உலகின் முதல் பாலம் நளசேதுவே. சேது என்றால் பாலம் என்று பொருளாகுமே. பாலத்தின் நீளமோ 30 மைல்களே. பாலத்தின் அகலமோ 3 கிலோமீட்டர் என்பாரே. 5 நூறாண்டு முன்பு வரை தண்ணீருக்கு மேலே சேது இருந்ததே. இயற்கை சீற்றத்தால் சிதையாத ஓர் பாலம் ராமர் பாலம் ஆகுமே. தனுஷ்கோடி முதலாய் தலைமன்னர் வரையாய், தனுஷ்கோடி முதலாய் தலைமன்னர் வரையாய் இன்றும் இருந்திடும் ஓர் பாலமே ராமர் சேது ஆகிடுமே. சேது பாலத்தின் பொறியாளரே வானர தளபதி நளன் ஆவாரே.